வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரேஷன் கார்டு மற்றும் LPG subsidy நவம்பர் 25 முதல் என்னென்ன அமலாகும் முக்கிய அறிவிப்புகள், அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது Part-1 video. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா முதல்ல என்ன பார்க்க போகிறோம்னா ரேஷன் கார்டை வந்து முழுமையாக சரிபார்க்க வெரிஃபிகேஷன் பண்ணணும் கட்டாயம் சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 25 முதல் அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரீவெரிஃபிகேஷன் கட்டாயமாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம என்னென்ன புதுப்பிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் எண், மொபைல் எண், முகவரி, குடும்ப உறுப்பினர் விவரங்கள் இது அனைத்துமே புதுப்பிக்கணும். மேலும் சரிபார்ப்பு செய்யாதவர்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு தற்காலிகமாக அல்லது நிரந்தரமாக ரத்து செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மாநிலங்கள் உதவி மையங்கள் டிஜிட்டல் கேஸ்கள் அமைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் மூலிமா நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இரண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா LPG சப்சிடிக்கும் ஆதார் பேங்க் லிங்க் கட்டாயம் சொல்லியிருக்காங்க. LPG subsidy வாங்கணும்னா ஆதார் லிங்க் கட்டாயம் சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா LPG கனெக்ஷனில் ஆதார் இணைப்பு இருந்தாலும் அதே ஆதார் எண்ணை வங்கி கணக்குடன் இணைக்க வேண்டும் அவசியம் சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதை செய்யாதவர்களுக்கு LPG DBT subsidy கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலிண்டர் சந்தை விலைக்கு வாங்க வேண்டியது வரும். இதனால் சிலிண்டர் என்ன விலையோ அதே விலைக்கு வாங்கணும், சப்சிடி அமௌண்ட் வராது, அதாவது மானியம் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. வங்கிகள், கேஸ் ஏஜென்சிகள் SMS மூலம் பயனாளர்களுக்கு அறிவிப்பார்கள்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கு, கேஸ் ஏஜென்சிஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர் வாங்கும் போது நீங்கள் எல்லாமே இணைச்சிருந்தால் தான் உங்களுக்கான சிலிண்டருக்கான மானியத் தொகை வரும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Part-2ல் பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.